என் வீட்ல காணல. ஆ, நீ போய் பாரு வள்ளி, அங்க எங்கேயாவது இருக்காவளான்னு. இல்லையா? உன் வீட்டுக்கிட்ட இல்லையா? எங்க போய் தொலைஞ்சாவன்னு தெரியலையே.
யாரு? எடி பத்திராளி.
சரி வள்ளி, நீ வை. என்ன ஏதுன்னு நான் பாத்துட்டு, நீ போன வை, போன வை. வீட்டுக்கிட்டையும் இல்ல, அங்க வள்ளி வீட்டு பக்கமும் இல்ல. ஒருவேளை நான் தான் தேட தெரியாம தேடிட்டு வந்துட்டேனோ என்னன்னு தெரியல. இந்த கீதா வேற இளிச்சவா பார்க்கலாம் போயிருக்கா. ஐயோ, சரி மறுபடியும் போய் பார்த்துட்டு வருவோம்.
இவ யாரு? ஏ ஏ, எடி, ஏ பத்திராளி, இங்க பாரு.
என்னங்க?
எடி சப்பானு முக்கி, எதுக்குட்டி அங்க எங்க நனைஞ்சிட்டு இருக்க? என்னது, ஏதாவது பிரச்சனையா? என்கிட்ட சொல்லு, நான் சரி பண்ண முடிஞ்சா சரி பண்ணுதே. என்னன்னே தெரியாம போன்ல வந்தாவளான்னு கேட்க, போனாவளான்னு கேட்க, இங்கே அங்கேன்னு திரிஞ்சிட்டு இருக்க. என்னது, என்ன பிரச்சனை?
எங்க உம்மள்கிட்ட சொன்ன நீ சரி பண்ணிக்கிட மாட்டேரு. நீ என்ன ஊடு, நான் என்னன்னு பார்த்துட்டு வரேன்.
ஏ ஆத்தா, என்ன விஷயம்னு சொல்லு.
எங்க இந்த ஆச்சிய காணலையாமுங்க, எங்க போனாவன்னு தெரியல. அதான் அங்க இங்கன்னு அறக்க பறக்க தேடிட்டு இருக்கேன்.
ஆச்சிய காணலையா? ம்ம். இதுக்கா இப்படி மூஞ்சதுக்கு வச்சிட்டு இருக்க? ஏடி, அவைய ஏதாவது ஒரு வீட்டுல போய் இருந்து சாப்பிட்டுட்டு நல்லா உறங்கிட்டு கிடப்பாவ.
அட இல்லைங்க, அங்க ஒரு பிரச்சனை ஆகி போச்சு. பின்ன ஆச்சி, ஷோ, நான் அது எப்படி விளக்கி சொல்லதுக்குன்னு தெரியலையே. இந்த ஆச்சி பாசா வீட்டுல கொழுக்கட்டை வாங்கி தின்றுருக்காவ. இதுக்கு முன்னாடி வேற மத்த இழுச்சா இருக்கால்ல, அவ வாங்கி திங்க போய் அவளுக்கு வயித்த கலக்கி ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போயிருக்காவ. இப்ப ஆச்சிய பார்த்தா ஆச்சிய காணு, எங்க போனவன் தெரியல. எந்த கக்கூசுல போய் மாட்டிட்டு கிடக்காவளோ. கொஞ்சம் எந்திரிச்சு வந்து கொஞ்சம் தேடி பாருங்க இங்க.
தேடி பார்க்கணுமா? ஏடி, அவிய பாத்ரூம்ல வயித்த கலக்கி இருக்க போயிருக்காவ, நான் எங்க போய் தேடதுக்கு? போவிட்டி வந்துட்டு.
அப்ப என்னத்துக்கு கேட்கறது? என்ன பிரச்சனை, வந்த பிரச்சனை, போன பிரச்சனைன்னு? உங்க உம்மளுக்கு உம்மளால ஒண்ணு செய்ய முடியலன்னு நீர் ஏன் இதுல வராதியோ? பெரிய இவராட்டு வந்து கேட்டேரு. செய்ய முடியலன்னு வாயை மூட்டு போக வேண்டியதுதானே.
அறக்க பறக்க அங்க இங்கன்னு திரிஞ்சிட்டு இருக்க, நீ என்னன்னு கேட்டேன். இது ரொம்ப ஓவர் பத்திராளி. போ, அப்ப எங்கேயும் போய் தேடி தீரி, எனக்கு என்ன? இப்ப நான்லாம் போய் தேடுக மாதிரி இல்ல.
ஆ, ஹலோ.
ஏக்கா, நான் தான் வள்ளிக்கா. ஆச்சி வீட்டுக்கு போனேன். அந்த தாத்தா தான் வாசல்ல படுத்து கிடந்தாரு. ஆச்சி ஆச்சின்னு கூப்பிட்டு அணக்க இல்ல.
அப்படியா? சரி, நீ அங்க எங்கேயும் பாரு, நான் வாரேன், வாரேன், வை.
ஊர்ல அவளுக்கு ஒண்ணுன்னா ஓடி சாடி திரியா. மனுஷன் வந்திருக்கானா, என்னத்தையும் திங்கேறா கொண்டேறா, ஒன்னும் கேட்கறது கிடையாது. ஐயப்பா, நல்ல அருளை குடப்பா.
என்னவளே அடி என்னவளே, தொலைத்து விட்டேன் என் இதயத்தை.
தாத்தா, தாத்தா வீட்ல இருக்கேரா?
யாரு பேத்தி? வீட்டுல படுத்து கிடக்க. என்ன?
தாத்தா, நான் தான் பத்திராளி. நல்லா ஊத்திட்டு கிடக்காரு போல. இந்த ஆச்சி இருக்காவ, கொஞ்சம் வெளியே கூப்பிடுங்க.
மொட்டை எடியேதா பேத்தி பத்திரளி, மொட்டை வீட்டுல இல்ல போல, ஆள் அணக்கமே இல்ல.
வீட்ல இல்லையா? சரி தாத்தா, சரி சரி, நான் வேற எங்க நிக்கவளன்னு பாக்கேன். நான் வாரேன் தாத்தா.
எந்த இடம் அது தொலைந்த இடம், அந்த இடத்தையும் மறந்து விட்டேன்.
எவ்வா, இந்த சொட்டை யார் போய் வந்தா வீட்டுக்குள்ள? அம்மா, ஐயோ, என் வயிறெல்லாம் இல்லாம போயிரும் போல இருக்குவே. பாதை வச்சு கொழுக்கட்டை தாங்கி கொழுக்கட்டை தாங்கி இழுத்துட்டு போய். அம்மா, என்ன இந்த நிலைமைக்கு ஆக்கி விட்டுட்டாளே யாவர் சொட்டை?
ஏடி பத்திரளித பட்டி வந்தா நீ இங்கதான் இருக்கியா? நான் இங்க போனான்னு தெரியலன்னு சொன்னேன், அவ போயிட்டாட்டி.
வீட்டுக்குள்ள தானே இருக்க, வீட்டுக்குள்ள இருக்க கூட தெரியாம நாங்க கிடக்கிறது. ஐயோ எம்மா, இந்த கக்கூசை கொஞ்சம் கழுவி விடுவாய் மனுஷா. ஐயோ, என்ன பாடுபட வேண்டியதா இருக்கு. என்ன வலி வலிக்கும் வயிறு அம்மா.
சீமாட்டியக்கா, ஏ சீமாட்டியக்கா, எக்க இந்த ஆச்சியை பத்தலைங்கண்ணே.
இல்லையா வள்ளி, இங்க யாரும் வந்த மாதிரி தெரியலையா?
சரிக்கா, நீ பார்த்தேன்னா அந்த வள்ளியும் பத்திரலேக்கம் தேடிட்டு இருக்கோன்னு சொல்லுண்ணே.
ஆ சரி வள்ளி.
எங்கெல்லாம் தேடி பார்த்தாச்சு, இந்த ஆச்சியை காணலையே. மணிமாலாக்கா வீட்டில் இருக்கியா? மணிமாலாக்கா மொட்டாச்சி வந்தவளா பாத்தியாக்கா? ஏ மணிமாலாக்கா.
ஏ வள்ளி, மணிமாலாக்கா வீட்ல இல்ல பாத்துக்கோ.
வீட்டில் இல்லையா? ரொம்ப நல்லது. ஐயோ, இந்த ஆச்சி எங்கே போனாவ? இப்போ அவிய வீட்டிலே இல்லை, தெரு ஓரமாக எல்லா இடமும் தேடியாச்சு. சரிதான், எங்கனே ஆஸ்பத்திரியில் எங்கேயும் கிடக்காவளா எப்படி?
மெதுவா போட்டி இழிச்சா. என்ன பாடா இருக்கு எப்பா, இவள்கிட்ட போய் வாங்கி தின்னம் பாரு கீதா.
ஏ கீதாக்கா, ஏ இழிச்சா, நில்லு நில்லு நில்லு. ஏ கீதாக்கா, என்னாச்சு? என்னவோ ஆஸ்பத்திரியில் கொண்டு அடைச்சி வச்சிருந்தான். என்ன முதல்ல என்ன பிரச்சனை?
ஏ வள்ளி, இந்த இழிச்சா இருக்கால, அந்த பள்ளி இழிச்சா, நம்ம ராசா வீட்ல போய் தின்னு இருக்கா போல. அவ 2 நாள் முன்னாடி உள்ளத கொடுத்து வயித்த கலக்கி ஒரே புட்டு பாய்சன் ஆகி ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போய் இனிமா கொடுத்து இப்பதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வாரேன். நல்ல வேளை சீக்கிரம் போனனால பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாவ.
ஆமாடி, இல்லன்னு வச்சுக்கோ, நான் வீட்ல மயங்கி செத்திருப்பேன் தெரியுமா? நல்ல வேளை ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
சரி, யாரு வீட்டுல? ராசா வீட்லயா பாசா வீட்லயா?
ராசா, அந்த ராசா தான் தந்தா. ஏமா அவ கையால மனுஷன் திம்பானா தெரியாம தின்னு தொலைச்சிட்டேன்டி.
அப்படியா? அப்ப பாசா வீட்டுல கொழுக்கட்டை திங்கலையா? சரி சரி சரி, நீ அவளை கீதாக்கா அவளை கூட்டிட்டு போ. கைத்தாங்களா கூட்டிட்டு போய் கீழே விழுந்து தொலைஞ்சிடாம போ.
இந்த வாரேன்.
இந்த பல்லிழிச்சா ராசா வீட்டுல தின்னுட்டு வயித்த கலக்கிட்டு போய் கடந்திருக்கா. இந்த ஆச்சி தின்னது பாசா வீட்டுல. அப்ப இவியலுக்கு எப்படி வயித்த கலக்குச்சு? என்னன்னு புரியலையே. பத்திரலேக்கா எங்க போனாவ?
ஐயா, ஏன் கழுவுக்குடி இடத்துல உனக்கு என்னல வேலை? இவன் செல்பி எடுத்து கிடக்கான் போல இருக்கோ, வெளியூர்கார மேல இருப்பானோ? ஐயோ, நானே அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு ஒரு இடத்த பிடிச்சி வச்சிருக்கேன். இங்கே நின்று போச கொடுத்துட்டு இருக்கேன். எப்ப தம்பி, அங்கே தள்ளி போய் நின்று போச கொடுங்க. இவனும் போக மாதிரி தெரியல, நம்ம போக வேற இடத்துக்கு. ஏ பாசா, ஏ பாசா, வீட்ல இருக்கியா? என்னக்கா, என்னதான் இருக்கேன், வாக்கா உள்ள. பிரியாணி வச்சிருக்கேன், திங்கியா? பிரியாணி பிரியாணி ரெண்டாவது இருக்கட்டும். அன்னைக்கு ஆச்சிக்கு எத்தனை கொழுக்கட்டை கொடுத்த? சரி அத விடு. பல்லிழிச்சாலுக்கு எத்தனை கொடுத்த? அவ என்னத்தை தின்னுட்டு போனா உன் வீட்ல? அங்க தின்னுட்டு போய் அவ ஆஸ்பத்திரியில போய் அட்மிட் ஆகி இப்பதான் வீட்டுக்கு வந்திருக்கான்னு கேள்விப்பட்டேன். பல்லிழிச்சாலுக்கு நான் என்னத்த கொடுத்தேன்? அவளை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சாக்கா. என் வீட்ல இருந்து ஒண்ணும் அவ திங்கலையே, ஏன் என்ன பிரச்சனை? என்ன சொல்லுத? உன் வீட்ல தின்னுட்டு போய் தான் அங்க போய் இது வாங்கிதானா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போயிருக்காவ. கீதாவை இன்னொருத்தி சேர்த்து தலைக்கு மேல தூக்கி வச்சு ஆஸ்பத்திரியில கொண்டு போய் இது பண்ணிருக்காவ. நீ இப்படி சொல்லுத? பார்த்து ரொம்ப நாளா திங்க. சரி, நீ ஆச்சிக்கு கொழுக்கட்டை கொடுத்தியா எப்படி? எப்ப வச்ச கொழுக்கட்டை? ஆச்சிக்கு அன்னைக்கு வச்ச கொழுக்கட்டை தான்க்கா கொடுத்தேன். ஏன் ஆச்சிக்கு என்னாச்சு? என்ன பாசா நீ சொல்லிட்டு கிடக்க? பல்லிழிச்சாலுக்கு நீ பல்லிழிச்சா எனக்கு புரியலையே. பல்லிழிச்சாலுக்கு நான் ஒண்ணுமே கொடுக்கலையேக்கா. ராசா வீட்ல தான் போய் கிடப்பா எப்பவும். ஒருவேளை ராசா வீட்ல தின்னத பாசா வீடு மாத்திருப்பாவளோ? ராசா வீட்ல தான் போய் அங்க போய் கிடப்பாளோ? அங்கதான் போய் தின்னுட்டு வந்திருக்காளோ? என்ன இளவுன்னு தெரியலையே. சரி பாசா, நான் இப்ப வாரேன். நான் ஆச்சிக்கு ஏதோ கலியல நவ நான் பின்ன கொழுக்கட்டை தின்னல ஏதோ பிரச்சனையா என்னன்னு தெரியலேன்னு வந்து கேட்க வந்தேன். ஒண்ணு மனசுல நினைச்சுக்கிடாதன்னா, ஒரு ஆவேசத்துல வந்துட்டேன். நான் அங்க போயிட்டு நான் போயிட்டுன்னா பரவாயில்லக்கா, ஆச்சிய பாத்துக்கோங்க என்ன. சரி பாசா, சரி சரி. ராஜி என்ன கொல்ல பார்த்துட்டாளா அந்த பாதை வச்சு? ஏம்மா நானாவே கேட்டேன், அவ தானே தாரேன்னு சொன்னா. கடைசி என்ன ஆத்தோரமும் குளத்தோரமும் உட்காந்து வச்சுட்டாளே. ஏடி பாச வச்சு பாசா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன் முட்டி. உள்ளேயும் போக மாட்டேங்குது, வெளியேயும் வர மாட்டேங்குது. வயிற்றுக்குள்ள கடந்து ஒரு மாதிரி கொட கொட கொடன்னு குடஞ்சிக்கிட்டு கிடக்கும் அந்த கொழுக்கட்டை. ஐயோ, இதை நான் எப்படி வெளியே இறக்கிட்டு, ஏம்மா நான் எப்படி இந்த விஷத்துல இருந்து தப்பிக்கிறதுக்கு? கடைசி இந்த பல்லிழிச்சால ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போன மாதிரி என்ன என்னையும் தூக்கிட்டு போகணும். ஏட்டி எங்க டீ போய் தொலைஞ்சியா? ஏட்டி.
அது எப்படி? இவ தின்ன இடம் வேற இடம், ஆச்சி தின்ன இடம் வேற இடம். ரெண்டு பேருக்கு எப்படி ஒரே நேரத்துல பிரச்சனை ஆகும்? இந்த ஆச்சி எதுவும் நடிச்சிட்டு கிடக்காவளா?
ஏ வள்ளி, அவசர அவசரமா போன் போட்டிருக்க, ஆச்சி கண்டுபிடிச்சிட்டியா?
இல்லக்கா. ஏக்கா, பல்லு இளிச்சவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனாவக்கா. அப்ப அவள்கிட்ட கேட்டேன், அவ பாசா வீட்டுல திங்கல, ராசா வீட்டுல தின்றுருக்கா.
இப்ப நான் பையனா அந்த பாசாவை பார்த்துட்டு வந்தேன் வள்ளி. பாசா சொல்லுது, நேத்தைக்கு வச்ச கொழுக்கட்டையை தான் கொடுத்தேன், நம்ம நாளான கொழுக்கட்டையை கொடுக்கவே இல்லைன்னு சொல்லுதா. பின்ன எப்படி இந்த ஆச்சிக்கு வயித்த கலக்கிருக்கும்? ஐயோ, ஆச்சியை கண்டுபிடிக்கவே முடியல. சரி வா, அந்த ஆத்தங்கரை பக்கமா எங்கேயும் நிக்காமலான்னு பாப்போம்.
பொய்யா எதுவும் தகவல் சொல்லிட்டு ஆச்சி ஊர் சுத்த போயிருக்காவன்னு நினைக்கேன்க்கா.
வள்ளி, நம்ம வயக்காட்டு பக்கத்துல வலது பக்கத்துல ஒரு ஆத்தங்கரை போகும் தெரியுமா? அங்கன போ. அங்கதான் ஆச்சி ரொம்ப முடியலன்னா போவாத, அந்த பக்கம் போ.
தேவையில்லாத வேலைக்கா நமக்கு இது.
செம்பருத்தி செம்பருத்தி பூவ போல பெண்ணொருத்தி. வயிறு கலக்குவோ? ஐயோ, ஒரு மாதிரி வர்ற மாதிரியே இருக்குவே.
இந்த இருக்கத பாருங்கோ ஏச்சி.
யாரு?
ஆ, சாம்பார் மோர். ஏச்சி, இங்க திரும்புங்க முதல்ல.
அம்மா, எடி, இந்த பாழா போன பாசா என்ன கொல்ல பார்த்துட்டாட்டி. எடி, கொழுக்கட்டைன்னு சொன்னேன்னு தந்தாட்டி, வாயில போட்டதுலேருந்து வயிற்ற கலக்க மாதிரியே இருக்கு வட்டி. பல்லு இளிச்சாவ கொண்டு ஆஸ்பத்திரியில கொண்டு போயிருக்கா வட்டி. எடி, என்ன காப்பாத்துங்கட்டி. ஆச்சின்னு 10 நிமிஷத்துல பாடையில போக போறேன் வட்டி.
யாச்சி, நீங்க ராசா வீட்ல தின்னீங்களா பாசா வீட்ல தின்னீங்களா?
எடி, பாசா வீட்டுல தான் விட்டு தின்னேன்.
உங்களுக்கு உண்மையிலே வயித்த கலக்குவா கலக்கலையா?
ஏடி, வயித்த கலக்க மாதிரியே இருக்கு வட்டி. ஆனா கலக்கண மாதிரி தெரியலட்டி. கக்கூசுக்கு போயாச்சு, மரத்தடிக்கு வந்தாச்சு, ஆத்தங்கரைக்கு வந்தாச்சு, குளக்காங்கரைக்கு வந்தாச்சு. எனக்கு என்னவோ பண்ணு வட்டி, நெஞ்செல்லாம் அடைச்சிக்கிட்டு வருது. என்ன காப்பாத்துங்கட்டி.
என்னது ஆச்சி சொல்லுதியே, தெளிவா சொல்லுங்கோ. ஏச்சி, நீங்க முதல்ல உங்களுக்கு இப்ப வயிறு என்ன செய்யுது?
உங்களுக்கு ஒண்ணுமே ஆவல முதல்ல.
ஏன் பேதியில போனவள, வீணா போனவள, பாழா போனவள. ஏட்டி, நானே அவ வீட்டுல பழைய தின்னுக்கிட்டு வந்து படுத்து கிடச்சிட்டு இருக்கேன். என்ன பார்த்து ஒண்ணு அவளுன்னு சொல்லி ஏட்டி, எனக்கு ஆவு வட்டி.
யாச்சி, பல்லு இளிச்சாவை பார்த்து பயந்து தானே நீங்க உங்களுக்கு இப்படி ஆகும்னு நினைச்சிட்டு இருக்குதியே.
ஆமாட்டி, அவளையே தூக்கிக்கிட்டு போனாவட்டி.
பல்லு இளிச்சா முத பாசாக்கா வீட்லயே திங்கல.
ஆமா, பாசாக்கா தான் பல்லு இளிச்சா வீட்ல தின்னு. அச்சோ, இது என்ன கொடுமை கடவுளே. யாச்சி, பல்லு இளிச்சா பாசா வீட்ல திங்கல, பல்லு இளிச்சா ராசா வீட்ல தின்றுருக்கா. நீங்க கேட்டதை தப்பா கேட்டுட்டு வந்திருக்குதியே.
என்னட்டி சொல்லுதிய? எனக்கு விளங்க மாட்டேங்குட்டி, தெளிவா சொல்லு.
இதுக்கு மேல என்னத்த தெளிவா சொல்ல? நீங்க கக்கூசுக்கு போனேலா போவலையா?
சத்தம் போடாயிட்டு எவனுக்கு காதுல உளுந்துராமட்டி, கேவலம் விளையாட்டு. கக்கூசுக்கு போவலாட்டாம்ட்டு நினைக்க, ஆனா வர்ற மாதிரியே இருக்கு வட்டி.
மோர யாச்சி, நீங்க முதல்ல பாசா வீட்டுல தின்றுக்கிறியா? பாசா அன்னைக்குள்ள கொழுக்கட்டை தான் உங்களுக்கு தந்திருக்கா. அவ ராசம்னு சொன்னது உங்க காதுல பாசான்னு கேட்டிருக்குது. பாசாவையும் ராசத்தையும் குழப்பிட்டியா ஆச்சி? உங்களுக்கு ஒண்ணுமே இல்ல, வீட்டுக்கு போங்க ஆச்சி.
என்ன சொல்லிட்டு போற? அப்ப எனக்கு ஒண்ணும் செய்யலையா?
ஒண்ணுமே செய்யல. எங்க நேரம் மொத்தமும் வேஸ்ட். அங்க இங்க அலைஞ்சு திரிஞ்சு தேடி இருக்கோம்.
அப்ப வயிற்று கலக்க மாதிரி இருந்தவளாட்டி அதுக்கு என்ன செய்ய?
இங்க இருங்க யாச்சி, இதுக்கு மேல கோவப்படுத்தி பார்க்காதியோ.
அப்போ ராசன் தான் பாயசான்னு கேட்டுட்டோம். சவத்தை போட்டுட்டு அதான் எனக்கு ஒண்ணுமே வரல.
போங்காச்சி.
சரிடி, கோவப்படாதடி. ஏடி, நில்லுங்கட்டி, கோவப்படாதடி.